தமிழக அரசியல் களம் பரபரக்க தொடங்கி இருக்கிறது. எப்படியாவது இங்க வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற திட்டத்தோட பாஜக புதிய புதிய தந்திரங்களோடு களமிறங்கி இருக்கிறது. வட மாநிலங்களில் எப்படி அவர்கள் அயோத்தியையும் ராமரையும் வைத்து ஒரு அரசியலை முன்னகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு அரசியலை தமிழகத்திலும் அவர்கள் கொண்டு வரப்போகிறார்கள். அதன் மூலமாக இந்துக்களை தங்களை நோக்கி திருப்பக்கூடிய வேலையை அவர்கள் செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் இப்போது வெளியாகி இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பிஜேபியினுடைய திட்டம் என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எப்படியாக இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போகிறோம். அயோத்தி ராமர் கோயில் இது மிக மிக முக்கியமான ஒரு அரசியல் வெடிகுண்டாக பாஜகவினர் கையில எடுத்து அதன் மூலமாக ஒரு வெற்றியை தொடர்ந்து வட மாநிலங்களில் கொய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு முழுவதும் மிகப்பெரிய பிளவுகளை, பிளவுவாதத்தை, பிரிவினைய உருவாக்குனாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு இந்த நாடு உடைந்து சுக்குநூறாகி சின்னாபின்னமாக போயிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான அந்த பிளவுவாதம் என்கிறது, மனச்சிதைவு என்கிறது கடுமையாக அதிகரித்திருக்கிறது. அதை திட்டமிட்டே பாஜக அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த நாட்டில் என்னென்ன எல்லாம் செய்யணுமோ அதை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம பார்த்தோம், கடந்த சில நாட்களாக காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில இஸ்லாமிய மாணவர்களுக்கு, அதுவும் முறைப்படி நீட் தேர்வு எழுதி அந்த கல்லூரியில சேர்ந்த மாணவர்களுக்கு, அது இந்து கல்லூரி அப்படிங்கிற காரணத்தினால அங்க வாய்ப்பு கொடுக்க கூடாது பட்டியல்ல சேர்ந்த பிறகு அப்படிங்கிறத முன்னிறுத்தி மிக கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்தார். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா குஜராத்ல மாட்டிறைச்சி வச்சிருக்கிறவனுக்கு வந்து அவனை பிடிச்சிட்டு போய் அவனை கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தி மாட்டிறைச்சி வச்சிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பிடிச்சு, அவன் மாட்டு இறைச்சி வச்சிருக்கிறானோ இல்லைன்னா சிக்கன் வச்சிருக்கிறானோ அப்படிங்கிறது இல்லை, அவன் மீது சந்தேகம் கொண்டால் இல்லைன்னா அவனை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து சிக்க வைக்கணும் அப்படின்னா அவனை கூட்டிட்டு போய் பொய் வழக்குகளை போட்டு அவனை சிறையில் தள்ளக்கூடிய விஷயங்களை வந்து இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசுகள் பண்ணிட்டு இருக்கு, மாநில அரசுகள் பண்ணிட்டு இருக்கு, குஜராத்ல பண்ணிட்டு இருக்கு, உத்தரப்பிரதேசம் எல்லா இடங்கள்லையும் பண்ணிட்டு இருக்கு. அது மாதிரி அஸ்ஸாம்ல வந்து இந்த எஸ்ஐஆருங்கிற இந்த பட்டியல் இருக்குல்ல, வாக்காளர் பட்டியல்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்றக்கூடிய வேலைகளை செய்யறாங்க. நீ வந்து இந்த நாட்டுக்குரியவன் அல்ல, நீ வெளியிலேருந்து வந்து சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி அவர்களை திட்டமிட்டே நீக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க. தொடர்ந்து அங்க வந்து முகாம்களை அமைக்கக்கூடிய, அதாவது இவ்வளவு காலம் வரைக்கும் ஐம்பது அறுபது எழுபது நூறு ஆண்டு காலம் வரைக்கும் இங்க பாரம்பரியமாக இருந்து எழும்பின இந்த அரசாங்கத்திற்கு வரி செலுத்தி இந்த அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதன்படி நடந்து இங்க வாழ்ந்து செத்து போன நம்முடைய சகோதரர்கள், சொந்தங்கள், இஸ்லாமியர்களை இன்னைக்கு நீ இந்தியனே கிடையாது அப்படின்னு சொல்லி முகாம்கள் கட்டி அங்க அடைக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்படி மிக தந்திரோபாயமான விஷயங்கள் மூலமாகத்தான் அவர்கள் தொடர்ந்து இந்துக்களுடைய வாக்குகளை தங்கள் பக்கம் வந்து திருப்பி அப்படி ஒரு வெற்றியை கொய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொய் மூலமாக பொய் பொய் மேல பொய்யை வந்து அடுக்கி அடுக்கி தான் இவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து மூன்றாவது முறையும் மோடி அவர்கள் அரியணையில வந்து ஏறி இருக்கிறார். சரி, இப்ப கடைசியாக பீகார்ல நடந்த இந்த எலெக்ஷன், இந்த எலெக்ஷன்ல பல்வேறு விஷயங்கள் இருக்கு அவர்களுடைய வெற்றிக்கு. ஒன்று, எஸ்ஐஆர் மூலமாக அறுபத்தஞ்சு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை, தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை அதிரடியாக பட்டியலிருந்து நீக்கிறாங்க. இன்னும் யார் யாரை சேர்க்கணுமோ அவர்களை எல்லாம் உள்ளால வந்து சேர்த்தாங்க. அது வேற, எலெக்ஷனுக்கு முன்னால ஒரு கோடியே நாற்பது லட்சம் பெண்களுக்கு வந்து ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் கொடுத்தாங்க. அது ஒரு ஊழல். அந்த ஊழல் மூலமாக வெற்றி பெற்றார்கள். இன்னும் அங்க அவர்கள் கையில் எடுத்த மிக மிக முக்கியமான விஷயம் சத்பூஜை. இந்த சத்பூஜையை ஒட்டி மிகப்பெரிய பிரச்சாரத்தை அவர்கள் வந்து உருவாக்குனாங்க, ஏற்படுத்தினாங்க. சத்பூஜை நடக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் இந்த பாஜக வேட்பாளர்கள் போய் அங்க ஆதரவை திரட்டக்கூடிய விஷயங்களை வந்து பண்ணாங்க. அது மட்டுமல்ல, இந்த ராமர் கோயில் விஷயம் சம்பந்தமாக பல விஷயங்களை வந்து அங்க பேசினாங்க. தேஜஸ்வி யாதவ் ஏன் ராமர் கோயிலுக்கு வரல, ராகுல் காந்தி ஏன் ராமர் கோயில் வரல, இதன் மூலமாக அவர்கள் எல்லாம் இந்து விரோதிகள் அப்படிங்கிறத அவர்கள் குற்றம் சாட்டிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்னு, இந்த எலெக்ஷனுக்கு முன்னால ஆறு மாதத்திற்கு முன்னாலேயே பீகார்ல இருக்கக்கூடிய இந்துக்களை இந்த பாஜக கூட்டம் கூட்டமாக ராமர் கோயிலுக்கு அழைத்து கொண்டு போய் இலவசமாக இப்படி ஒரு பிளான் பண்ணி கொண்டு போய் அந்த கோயிலை காட்டி தங்க வச்சு அவர்களை மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வேலையை தொடர்ந்து பண்ணாங்க. இந்த ராமர் கோயில் பாஜக கட்டியது, இந்துக்களுக்காக பாஜக தான் இங்க வேலை செய்கிறது அப்படி ஒரு பிம்பத்தை கட்டி உயர்த்தினாங்க. அதை அறுவடையாக அவர்கள் வாக்குகளாக மாற்றினாங்க. அது மாதிரி அந்த எலெக்ஷன் நேரத்தில் அவர்களுடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க இங்க சீதா பிராட்டியினுடைய கோயிலை கட்டப்போகிறோம், நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவுக்கு அந்த நிர்மாணம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. அங்க இருக்கிறவனுக்கு சுத்தமான குடிநீர் இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து வெவ்வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து போய் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் மறுபடியும் மறுபடியும் ராமர் கோயில், சீதா பிராட்டியினுடைய கோயில், இப்படியான திசை திருப்பக்கூடிய வேலைகளை மக்களை வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம எல்லாம் இந்துக்கள், நம்ம நம்மளை வந்து கடவுள் தான் காப்பாற்றுவார், நாங்கள் காப்பாற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லி மோசடியான விஷயங்களை வந்து பண்ணி அதன் மூலமாக வெற்றியை சாத்தியப்படுத்தினாங்க. சரி, அதற்கு பிறகு இதே வெற்றியை நம்ம வந்து கேரளத்திலும் தமிழகத்திலும் மேற்கு வங்கத்திலும் எப்படி ஈட்டுவது அப்படிங்கிற திட்டங்களை வந்து அவங்க வந்து வகுக்க தொடங்கி இருக்கிறாங்க. தமிழகத்தில் எந்த அளவுக்கு அவர்களுடைய பிரச்சாரம் பண்ணாலும், மோடி அவர்கள் எத்தனை தடவை வந்தாலும், அமித்ஷா அவர்கள் எத்தனை தடவை வந்தாலும் இங்க அவர்களுடைய விஷயங்கள் நடக்கிறதில்ல. அவர்களுக்கான அவர்கள் நினைத்த மாதிரியான முன்னேற்றங்கள் இங்க வரல. அப்போ என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பல்வேறு விஷயங்கள் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, திட்டமிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மனசுல வச்சு அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு கோயில்கள்லையும் அவர்கள் புகுந்துட்டாங்க. அது நமக்கு தெரியும். இந்து கோயில்களில் அந்த பிரசங்கம் இது பண்றது, சமய வகுப்பு எடுக்கிறது அப்படிங்கிற பேர்ல பிஜேபியினர் உள்ள புகுந்துட்டாங்க, ஆர்எஸ்எஸ்னர் உள்ள புகுந்துட்டாங்க. வழக்கமாகவே இங்க இருக்கக்கூடிய தமிழர் சிந்தனைக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணணுமோ அதையெல்லாம் தொடர்ந்து அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் டைமை பயன்படுத்தி அவங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ள இந்த திருத்தலங்களுக்கு போய் அவங்க பேசுறது முதல்ல ஒழுக்க ரீதியாக பேசுவாங்க. அப்புறம் வந்தா இந்து கலாச்சாரம், பண்பாடு, சனாதனம் இந்த விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இங்க இருக்கக்கூடிய ஆட்சி எப்படி இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது, இங்க இருக்கக்கூடிய அரசு எந்த அளவுக்கு ஊழல் செய்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாம் அழகா பேசுறாங்க. இதை மிகப்பெரிய ஒரு திட்டமாகவே எடுத்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு தந்திரபூர்வமாக இந்த விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இது போதாது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா, இப்போ ராமேஸ்வரம் கடல் பகுதியில ஒரு பிரம்மாண்டமான நூறு அடி அனுமர் சிலையை வைக்க போறாங்க. இதுதான் இப்போ அவர்களுடைய திட்டமாக இருக்க போகிறது. அதை நோக்கி அவர்கள் வந்து அவர்களுடைய பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்க போறாங்க. எப்படி வட மாநிலங்கள்ல ராமர் கோயில்லையும் கிருஷ்ணன் கோயில்லையும் காட்டி, நம்ம ஊர்ல வேற மாதிரி சொல்லுவாங்க, அதை அது அது வேற மாதிரி வந்து போகும் வாயில. அந்த மாதிரி இந்த கோயிலை காட்டி இது பிடிக்கக்கூடிய வேலையை வந்து அவங்க பண்றாங்க, பண்ணி ஒரு வெற்றியை ஈட்டுட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சிஸ்டத்தை இங்க நடைமுறைப்படுத்துறதுக்கான அத்தனை திட்டங்களையும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், இங்க விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற வடமாநிலத்தினுடைய அந்த விநாயகரை இங்க கொண்டு வந்து நிறுவி மக்களுடைய மனசை மூளைய சலவை செஞ்சு இங்க மிகப்பெரிய பிளவுவாதத்தை உருவாக்குனாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க சகோதரர்களாக பழகக்கூடிய இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரித்தாளக்கூடிய வேலையை செஞ்சாங்க.
எங்க எங்கெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கணுமோ அங்கங்க எல்லாம் விநாயகரை கொண்டு வைக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. அதை கொண்டு போகக்கூடிய இடங்கள்ல போதையில போய் அங்க பிரச்சனைகளை உருவாக்குறது, மசூதிகள்ல கல்லெறிகிறது, அதன் மூலமாக ஒரு கலவரத்தை உருவாக்குறது. இந்த அளவுல அவர்களுடைய திட்டம் தமிழகத்துல வந்து எடுபட்டிருக்கு. இங்க ஒரு பிளவுவாதம் நிலை நிறுத்தப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் வந்து தங்களுக்குள்ளால இணக்கமான சூழ்நிலை மாற்றி இங்க ஒரு சிக்கல் அதன் மூலமாக உருவாகி இருக்கு. அதை வந்து தங்களுக்கு சாதகமாக பாஜகவினர் தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் இப்படி ஒரு பிரம்மாண்டமான அனுமர் சிலையை இங்க நிறுவுறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த எஸ்ஐஆர் மூலமாக லட்சக்கணக்கான தமிழக வாக்காளர்களை, இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு காங்கிரசுக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்களுடைய வாக்குகளை நீக்கிறதுக்கான வேலையை அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த எஸ்ஐஆர்லயே வெளிமாநில தொழிலாளர்களை தங்களுக்கு சாதகமானவர்களை உள்ள கொண்டு வந்து ஓட்டளிக்கக்கூடிய விஷயங்களை அவர்கள் செய்ய போறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த அளவுக்கு கொண்டு வந்தாலே மிகப்பெரிய வெற்றியை ஈட்டுவார்கள் அப்படிங்கிறது உறுதி. அந்த அந்த நோக்கத்துல தான் இவர்களுடைய திட்டங்கள் செயல்பாடுகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தமிழகத்துக்கு மாறி இருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் அவர்களுடைய தந்திரமான வேலைகள் வந்து தொடர்வார்கள். இது வந்து நிற்க போறதில்லை. அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவர்கள் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஓட்டுக்காக அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதிகார பசியில அவர்கள் இருக்கிறாங்க. அதிகாரத்தை கொய்துவதற்கு அவர்கள் செய்யக்கூடிய தந்திரங்கள் எல்லாம் இனிதான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் தமிழக மக்கள் மிகவும் தெளிவாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் நம்முடைய பார்வையாகவும் நம்முடைய எண்ணமாகவும் இருக்கிறது. தொடர்ந்து பார்ப்போம் இவர்களுடைய செயல்பாடுகள் தந்திரங்கள் எப்படி இருக்க போகிறது என்று. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.